வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை இந்த மாகாணங்களுக்கு, வடக்குள்ள மாகாணங்களுக்கு குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. அடுத்த சுற்றின் மழை 15ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்கும் மழை குறைவான மழையே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வவுனியா, திரிகோணமலை, மேலும் முல்லைத்தீவு, புத்தளம், சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி, தம்புள்ளை, மேலும் பதுளை, மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா, அம்பந்தோட்டை, ஹாலி, கோட்டை இந்த மாகாணங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு, மன்னிக்கணும், மார்ச் 15ஆம் தேதியிலிருந்தே ஒரு பரவலான மழைப்பொழிவு. அடுத்தடுத்த நாட்கள் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான மழைப்பொழிவு என்பது திரிகோணமலைக்கு தெற்குள்ள மாகாணங்கள், திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு மழைப்பொழிவு இருந்தாலும் குறைவான மழையே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 15ஆம் தேதியிலிருந்து வருகிற நாட்களை பொறுத்தவரை இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது மார்ச் 10, 11 தேதிகளில் ஒரு பரவலான மழைப்பொழிவு. நாளை 11ஆம் தேதி கூடுதலான பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான அனைத்து மாகாணங்களுமே கனமழை, ஓரிரு இடங்களில் மிக கனமழை. மார்ச் 13, 14, 15, மன்னிக்கணும், மார்ச் 12, 13, 14 தேதிகளில் மட்டுமே ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாகும். மீண்டும் மார்ச் 15ஆம் தேதி முதல் ஒரு பரவலான மழைப்பொழிவு, மீண்டும் அடுத்த சுற்றின் மழை ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று முதல் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று வங்கக்கடலில் கிழக்கு பகுதி, மேலும் நாளை மார்ச் 11ஆம் தேதி மீன் பிடிப்பது தவிர்ப்பது நல்லது. மார்ச் 12ஆம் தேதி முதல் மீண்டும் காற்றின் வேகம் குறைய வாய்ப்புள்ளது. மார்ச் 12ஆம் தேதி முதல் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து காற்றின் வேகம் குறைந்தே காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமைய வாய்ப்புள்ளது. மேலும் மார்ச் 16ஆம் தேதிக்கு பிறகு ஒரு காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணித்தாலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்பில்லை. அதிகபட்சம் 25 முதல் 35 கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.